Tamil jothidam YouTube நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம வீடியோவில் என்ன பார்த்துட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஆனி மாத பலன்களை 12 ராசிக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம அதனுடைய தொடர்ச்சியாக நம்ம அடுத்து என்ன ராசி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா மகர ராசி. இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஆனி மாதம் எந்த மாதிரியான பலத்தை தரும் அப்படிங்கிறத பார்ப்போம். மகர ராசிக்காரர்கள் அப்படின்னாவே இப்போ ஏழரை சனின்னு சொல்லுவோம். ஏழரை சனி ஜென்மச்சனி முடிஞ்சு பாதச்சனிக்கு வந்துட்டார். அதனால கஷ்டம்லாம் குறைஞ்சி போச்சு. அதிக கஷ்டம் குறைஞ்சி போச்சு. இதுக்கப்புறம் கஷ்டம் கிடையாது, கொஞ்சம் கஷ்டம் இருக்குது, அவ்வளோதான். ஒரு 2% தான் இருக்குது. அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. மகர ராசிக்காரர்கள் உங்கள் ராசி 2ல் சனி இருக்கார். அதனால நல்ல நேரம் தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் கொஞ்சம் நாவடக்கம் வேணும். எல்லாத்தையுமே சகஜமாக பேசக்கூடாது. குடும்ப விஷயத்தை எல்லாத்தையும் பகிர்ந்து கூடாது. அந்தரங்க விஷயத்தில் அனைத்து யார் அதிகமாக பகிர்ந்துக்காதீங்க, சரிங்களா? அதில் கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை வரலாம். அதே போல் நட்பு வட்டாரத்தில் கொஞ்சம் பார்த்து பழகுங்க. முன்னாடிலாம் பேசிருக்கலாம், பழகிருக்கலாம். இதற்கப்புறம் கொஞ்சம் பார்த்து பழகுங்க. சரி, ரைட்டு. மற்றபடி உங்களுக்கு வேற எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா மகர ராசிக்காரர்களுக்கு 2ஆம் இடத்துல சனி இருக்கார், 3ல ராகு இருக்கார். அருமையான பலம். 4 அதிபதி செவ்வாய் பலமாக உட்கார்ந்துருக்கார். 5ல் குரு. உங்களுக்கு சித்திரை மாதம் மே மாதம் வந்த குரு பயிற்சி உங்களுக்கு அற்புதமான பலம் மகர ராசிக்காரர்களுக்கு. அஞ்சாம் இடம் பஞ்சம சந்தில் குரு உட்காந்துருக்கார். பூர்வ புண்ணியம் சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும். கல்வியில சிறந்த விளங்குவீர்கள். கண்டிப்பாக அதிக எக்ஸாம் எழுதுங்க, படிங்க. பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா படிச்சுக்கிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி படித்து முடிச்சிட்டோம், வேலை கிடைக்கலையா, அது வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், வேலை கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு பெரிய ஒரு பதவிக்கு எக்ஸாம் எழுத போகிறேன், எழுதலாம், அதில் வெற்றி கிடைக்கும். இந்த குரூப் 4 எக்ஸாமு, குரூப் 1 அந்த எக்ஸாம்லாம் எழுதுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி. அதில் அரசாங்க வேலை கனவுல இருக்கு உங்களுக்கு. மகராசிக்காரர்களுக்கு இந்த ஆனி மாதத்தில் உங்களுக்கு ஒரு அற்புதமான பலத்தை தரப்போகிறது. எக்ஸாம் எழுதுனா பாஸ் பண்ணுவீங்க, முயற்சி கிடைக்கும், முயற்சி பண்ணுங்க, வேலை கிடைக்கும். அதே போல் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் உள்ள அனைத்து பிரச்சனையும் அகலும், அதில் சந்தேகமே கிடையாது. மகர ராசிக்காரர்கள் எதை தொட்டாலும் இந்த ஆனி மாதம் உங்களுக்கு நல்லது நடக்கும் மாதமாக இருக்க போகிறது, சரிங்களா? என்ன கேட்டீங்கன்னா மகர ராசியை குரு பார்வை செய்கிறார். சரிங்களா? உங்கள் ராசியவே குரு பார்க்கிறார். அதனால் குரு பார்த்தாவே கோடி புண்ணியம்னு சொல்லுவோம். அப்போ மகர ராசிக்காரர்களுக்கு குரு பார்வை இருக்கு. அஞ்சில் குரு அமையப்பட்டு அஞ்சில் குரு அது சுக்கிரனுடைய வீட்டில் அமையிறது ஒரு யோகம். ராசிக்கு மூல ராகு இருக்கிறது அதை விட யோகம். ரெண்டுல சனி ஆட்சியாக இருக்கிறதால ஒன்றும் பிரச்சனை கிடையாது உங்களுக்கு. அதனால இந்த மகர ராசிக்காரர்கள் இந்த ஆனி மாதத்தில் எதை தொட்டாலும் அது நன்மை. திருமணம் நடக்காதவர்கள் திருமணம் நடக்கும். குடும்பத்தில் அதிக ஒரு சுப நிகழ்வு நடக்கும். கண்டிப்பாக பார்க்கலாம். உங்களுக்கு குடும்ப ரீதியாவோ அல்லது தொழில் ரீதியாவோ உங்களுக்கு ஒரு நன்மை வரப்போகிறது இந்த ஆனி மாதத்தில் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் குரு பார்க்குறாரு இல்லைங்களா? குரு பார்த்தாவே உங்களுக்கு சிந்தனை வளர்ச்சி, சிந்தனை ஓட்டம், சிந்தனை தெளிவு, மன ஓட்டம், மன தெளிவு, சுறுசுறுப்பாக இருப்பீங்க, துணிச்சலோடு செயல்படுவீங்க. 10 பேர் இருக்காங்கன்னா அதில் நீங்கள் தெளிவாக உங்களுடைய முகம் தெளிவாக தெரியும். ஏன்னா உங்களுடைய முகம் வசீகரிக்கும், வசீகரிக்கும் உண்டான தோற்றம் இருக்கும், புத்துணர்வு, முகம் மலரும், வளர்ச்சி எல்லாம் சூப்பராக இருக்கும். சரிங்களா? அதனால் மகர ராசிக்காரர்கள் தெளிவாக சிந்தனையோட எல்லா விதத்திலையுமே அற்புதமான ஒரு பலத்தை நீங்கள் அனுபவிக்க போகிறீர்கள். சரிங்களா? இந்த குரு பயிற்சியிலும் சரி, இந்த ஆனி மாதத்துல சரிதான். அப்போ இந்த ஆனி மாதத்தில் உங்களுக்கு ஒரு விதமான நல்ல நல்ல விஷயங்கள் நடக்க போகிறது. சிறு விஷயமா இருந்தாலும் சரி, பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, நல்ல செலவு நடக்க போகிறது. அதே போல பொருளாதாரம், பணத்தில் உங்களுக்கு அதிக லாபம். கண்டிப்பா என்னைக்கு எந்த வேலை செஞ்சாலும் சரிதான், உங்களுக்கு கைக்கு மேல லாபம் வரப்போகுது, பணம் கொட்ட போகிறது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அந்த அளவுக்கு உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை இந்த நவகிரகங்களும் உங்களுக்கு தருதுன்னு தான் அர்த்தம். அதிக வளர்ச்சி அடைவீங்க. புதுசாக வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம், கல்யாணம் பண்ணலாம், காடு வாங்கலாம், பெரிய அப்பார்ட்மெண்ட் கூட கட்டிக்கலாம், பெரிய தொழிலதிபராக கூட நீங்கள் இருக்கலாம், வாய்ப்பு இருக்குது. இல்லை சிறு கடை நடத்தி அந்த கடை உரிமைப்படுத்துறது, ஒரு சூப்பர் மார்க்கெட் வைக்கிறோம் அப்படின்றது, பெரியதாக ஒரு கடை ஏற்படுத்தி தர்றது, உணவகங்கள் வைக்கிறது, எல்லாம் உங்களுக்கு அற்புதமான பலன் தான். சரிங்களா? ஆனால் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஆனி மாதம் ஒரு அற்புதமான மாதமாக அமைய போகிறதுல செல்லலும் சந்தேகமே கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா முக்கியமான கிரகம் எல்லாமே பலமாக இருக்காங்க. செவ்வாய், குரு, சுக்கிரன், புதன், ராகு, கேது பிரசன்னம் பலமாக உட்காந்துருக்காங்க உங்களுக்கு. சரிங்களா? உங்களுக்கு அப்போ உங்களுக்கு சிவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு உண்டு அப்படின்னு தான் அர்த்தம். அப்போ கண்டிப்பாக நீங்கள் எல்லா விதத்திலுமே எல்லா பலனையும் குறிப்பிட்ட டயத்தில் நீங்கள் அனுபவிக்க போகிறீர்கள். மனைவியோட உங்களுக்கு அதிக லாபம் உண்டு. பிள்ளைகளால் ரொம்ப அதிகம் உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். உங்கள் பேச்ச பிள்ளைங்களாம் கேட்பாங்க. நீங்கள் நினைக்கிற மார்க் பிள்ளைங்க எடுப்பாங்க. சரிங்களா? நீங்கள் சொல்வதை மனைவி தட்டாமல் உங்கள் பேச்சை கேட்பாங்க. உங்கள் உற்றார் உறவினர்கள் ரொம்ப இதாக இருப்பாங்க. ரொம்ப உங்களுக்கு உங்களோட மரியாதை நடந்துக்குவாங்க. ஆனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசிக்கணும். சரசன் பேசக்கூடாது. கொஞ்சம் வாக்கில், அதாவது பேச்சில் கொஞ்சம் அடக்க வேண்டும். சரி, அது மட்டும் இருந்தாவே போதும். மற்றபடி இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஆனி மாதத்தில் எல்லா வகையிலுமே நல்ல மாதமாகவும் அமைப்புகிறது. குடும்பம் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஜீவனம், தொழில் வளர்ச்சி, அந்நிய நாட்டு முதலீடு, சந்தை வியாபாரங்கள் இதெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கும். பெரிய பெரிய தொழிலதிபராக கூட ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை சிறு வேலை சிறு தொழில் பண்ணுறவங்க கூட நல்ல சிறு தொழில் பண்ணுறவங்க கூட இந்த ஆனி மாதம் நல்ல லாபத்தை தரும். சரிங்களா? அதே போல் அதிகமாக இந்த மெட்டீரியல்ஸ், காஸ்மெட்டிக் மெட்டீரியல் சொல்கிறோம்ல, அழகு சாதன பொருட்கள் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு இந்த ஆனி மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு வளர்ச்சியை தரப்போகிறது. மெட்டீரியல்ஸ், காஸ்மெட்டிக்ஸ், சரிங்களா? அழகு சாதன பொருட்கள் வைத்திருப்பவர்கள் அந்த கடை வச்சுருக்கோங்க. இந்த பியூட்டி பார்லர், இந்த கடை, இந்த மாதிரி ஷோரூம் வச்சுருக்கோங்க. சலூன், பார்பர் ஷாப், சலூன் வச்சுருக்கோங்க. ஆண்கள் அழகு நிலையம், பெண்கள் அழகு நிலையம், இந்த மாதிரி வச்சிருக்கவங்களுக்கு இந்த மகராசிக்காரர்களுக்கு இந்த ஆனி மாதம் ஒரு அற்புதமான மாதமாக குறிப்பிட்டு உங்களுக்கு வர ஒரு லாபத்தை தரப்போகிறது. அதில் எல்லா அளவும் சந்தேகம் கிடையாது. அதிகமாக வெளிநாடு போக வேண்டிய இருப்பவர்கள் அதில் தடை இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த தடைலாம் நீங்கும், அகலும். இதுக்கு முன்னாடி ஏதாச்சும் உங்களுக்கு பிரச்சனை இருந்திருக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி ஜென்மச்சனியில் வந்து ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருந்துச்சுங்க, ஒரு கோர்ட்டு கேஸில் பிரச்சனை இருந்துச்சு, அதில் மாட்டிக்கிட்டோம், அதை ஒரு இன்னொரு கூட போனால் நான் எனக்கு என் மேலே வழக்கு வந்துருச்சு, என்ன சீக்கிரம் முடியல, அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு எல்லாமே இந்த ஆனி மாதம் உங்களுக்கெல்லாம் முடிவு வரப்போகிறது. அந்த மாதிரி வம்பு வழக்கு, இதுக்கு முன்னாடி இருந்த பிரச்சனைகள், இதுக்கு முன்னாடி சொத்துல உள்ள பிரச்சனை, அப்பா அம்மா சம்பாரிச்ச சொத்தோ இல்லை பூர்வீக சார்ந்த விஷயத்திலோ இருக்கிற பிரச்சனையோ எல்லாமே இந்த ஆனி மாதத்தில் உங்களுக்கு முடிவுக்கு வரப்போகிறது. அதில் சந்தேகமே கிடையாது. அதே போல் சகோதர வழி உறவுல உங்களுக்கு ஒரு அற்புதமான பலம். ஏன்னா மூணுல ராகு இருக்காரு, ராகு இருக்கலாம் தப்பு கிடையாது. ஏன்னா மூணுல ராகு குருவோட வீட்டில் இருக்கிறதால சகோதர சகோதர ஒரு உறவில் உங்களுக்கு ஒரு அனுமான ஒரு நட்புறவு, ஒரு பழக்க வழக்கங்கள் ஏற்படுத்தும். அதுமாதிரி தாய் தந்தையர் வழி உறவுல, ஏன்னா சூரியன் பலமாக உட்காந்துருக்காரு, சந்திரன் பலமாக இருக்காங்க உங்கள் ராசிக்கு. ஆனால் இந்த ஆனி மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களை தாயும் சரி அப்பாவும் சரி உங்களை சிறந்த கண்ணோட்டத்துடன் உங்களை ஒரு முன்னேற்றத்துக்கு உண்டான வழியை நோக்கி உங்களுக்கு அவங்க உங்களை பயணிக்க வைப்பார்கள். அதனால் இந்த ஆனி மாதம் வந்து உங்களுக்கு ஒரு நல்லதொரு மாதமாகும். குடும்பம், தனம், வாக்கு எல்லா வகையிலுமே சிறந்தது ஒரு மாதமாகவும் இந்த ஆனி மாதம் அமையப்போகிறது. உங்களுக்கு ஆயுள் விருத்தி, ஜீவனாம்சம், தொழிலாம்சம் எல்லாமே உங்களுக்கு உண்டு. உயர்கல்வி ஏற்பட போகிறது. அதனை சார்ந்த அதன் வழி உறவு சார்ந்த தொழிலும் உங்களுக்கு அமையப் போகிறது என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதனால் மகர ராசிக்காரர்கள் இந்த ஆனி மாதத்தில் எதை தொட்டாலும் துளங்கும், எதை செய்தாலும் குறிப்பிட்ட நேரத்தில் செஞ்சு முடிப்பீங்க. நான் வணக்கம் மட்டும் இருந்தால் போதும், உங்களுக்கு எல்லா விதத்திலுமே நன்மை பயக்கும் என்பதில் சந்தேகமே கிடையாது. அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம அடுத்தடுத்த ராசி உண்டான பலனை பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.